ஜனநாயக நாட்டில் மக்கள் ஆதரவு இல்லாமல் ஒருவர் முதல்வராகவே முடியாது என்று ஆதவ் அர்ஜுனாவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் இயக்குனர் அமீர். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நேற்று நடைபெற்றது. இதில் விசிக ஆதவ் அர்ஜுனா திமுகவை கடுமையாக தாக்கி பேசினார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும், பிறப்பால் இனி தமிழ்நாட்டில் ஒருவர் முதலமைச்சராக உருவாக கூடாது என்று ஆதவ் அர்ஜுனா உதயநிதி ஸ்டாலினை தாக்கினார். இவரது இந்த பேச்சுக்கு திமுகவினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதே நேரம் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சுக்கு விசிக பொறுப்பேற்காது, அது அவருடைய சொந்த கருத்து என்று திருமாவளவன் கூறினார். இதனிடையே இன்று துணை முதலமைச்சர் உதயநிதியிடம் இது குறித்த கேள்வியை செய்தியாளர்கள் எழுப்ப கடும் சீற்றத்துடன் பதிலளித்தார் உதய். யார் இங்க பிறப்பால் முதலமைச்சர் ஆனது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுத்தான் முதலமைச்சர் ஆவாங்க, அந்த அறிவு கூட அந்த ஆளுக்கு இல்லை என கோபத்துடன் சொன்னார். இந்த நிலையில் இயக்குனர் அமீர் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்கு எதிராக தன்னுடைய வாட்ஸ்அப்பில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பிறப்பால் ஒருவர் பணக்காரர் ஆகலாம், பணக்கார வாரிசுகளை மணப்பதாலும் பணக்காரர் ஆகலாம், ஜனநாயக நாட்டில் மக்கள் ஆதரவு இல்லாமல் ஒருவர் முதல்வராகவே முடியாது என்று ஆதவ் அர்ஜுனாவை அட்டாக் செய்துள்ளார். அமீரின் இந்த கருத்து சோசியல் மீடியாவில் விவாதத்தை கிளப்பியுள்ளது.